Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் பொட்டுக்கடலை மாவு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொட்டுக்கடலை உருண்டை செய்கிறதுக்கு பொட்டுக்கடலையை வறுத்துக்கலாம். ஒன்றரை கப் பொட்டுக்கடலை, நாலு ஏலக்காய். அடுப்பை சிம்மில் வச்சு நிறம் மாறாமல் வறுத்துக்கிடணும். பொட்டுக்கடலை நல்லா வறுபட்ட வாசம் வருது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த பொட்டுக்கடலை நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வறுத்து செஞ்சீங்கன்னா பொட்டுக்கடலை மாவு உருண்டை நல்லா வாசமாக இருக்கும். பொட்டுக்கடலை மாவை சலிச்சுக்கலாம். ஜீனி அரை கப் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். பொடிச்ச ஜீனியை போட்டு கலந்துக்கலாம். நெய் ரெண்டு ஸ்பூன், தேங்காய் பூ ஒரு கப். பொடி பண்ணாமல் ரெண்டு ஸ்பூன் ஜீனி எடுத்து வச்சுருந்தேன். இதையும் போட்டு கலந்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். நல்லா அமுக்கிட்டு மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவை நல்லா கலந்துக்கலாம். மாவை உருட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டிக்கலாம். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையான பொட்டுக்கடலை மாவு உருண்டை ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.